வணக்கம் மக்களே, இது வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்தோட பஸ் டைமிங்கு. இது வந்து 4 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் வந்து திருப்பூர், தாராபுரம், உடுமலை, வால்பாறை, செஞ்சேரி மலை மார்க்கம் அந்த வழியாக போகிற பஸ்ஸெல்லாம் நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 2ல் வந்து மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், அப்புறம் பண்ணாரி, பத்திரகாளியம்மன் கோவில், கொள்ளக்கால், மைசூர், ஆனைக்கட்டி அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கும். அதோட டைமிங்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பிளாட்ஃபார்ம் 3ல் வந்து வெள்ளகோவில், கரூர், திருச்சி அந்த கிழக்கு போகிற பஸ்ஸெல்லாம், பல்லடம் வழியாக போகிற பஸ்ஸு வெள்ளகோவில், கொடுமுடி, ஈசநத்தம், பள்ளப்பட்டி, அந்தியூர், கோபி, கொளத்தூர், மேட்டூர், பவானி, வெள்ளித்திருப்பூருக்கு பஸ் இருக்குது. ஈரோடு, ராசிபுரம், நாமக்கல், பெரம்பலூர், பரமத்தி வேலூருக்கெல்லாம் கூட பஸ் இருக்குது. அப்புறம் ஓசூர். பிளாட்ஃபார்ம் 4 வந்து கடைசி. அங்கே வந்து சேலம், ஓசூர், வெளியூர் போகிற பஸ்ஸெல்லாம் அங்கே இருக்கும். டைமிங்ஸ் வேணால் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.